கிருஷ்ணகிரி புனித அண்ணாள் மகளிர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது கிருஷ்ணகிரி புனித அண்ணாள் மகளிர் மேல்நிலை பள்ளி வளாகத்தில் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் அறுபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஓர் ஆயிரத்தி எண்பது மதிப்பில் விலையில்லா மிதிவண்டிகளை மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் முன்னிலையில் வழங்கினார் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்ததாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இல்லம் தேடி கல்வி முதலமைச்சரின் காலை உணவு திட்டமும் மற்றும் கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது தொடர்ந்து புனித அண்ணாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் இரநூத்தி எழுவத்தி ஆறு மாணவிகள் கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் அறுநூற்றி எழுவத்தி ஒரு மாணவிகள் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் முன்னூற்றி எழுவது மாணவர்கள் மற்றும் நகராட்சி மேல்நிலை பள்ளியில் பயிலும் இருபத்தி ஏழு மாணவர்கள் ஆறு மாணவிகள் என மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் அறுபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஓர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது மதிப்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது எனவே மாணவ மாணவிகள் சிறப்பான முறையில் கல்வி கற்று சமுதாயத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்தார் நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் பத்மலதா மாவட்ட கல்வி அலுவலர் ராஜன் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் வெங்கடேசன் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சகோதரி ஜெயந்தி நளினி ரமேஷ் வடிவேல் நகரமன்ற செயலாளர்கள் வேலுமணி அஸ்லாம் நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்ரி நகரமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்